ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 10, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வாழ்க்கை என்னும் மரம் ஒரு மாய மரம். அதன் அனைத்து கிளைகளும் இலைகளும் பூக்களும் மாயையே. நீங்கள் எல்லா செயல்களையும் கடவுளுக்கான அர்ப்பணமாக செய்யும் போது அதை உங்களால் உணர முடியும். சூரியன் மரத்தின் ஒவ்வொரு பகுதியையும் அதன் வெப்பத்தால் வளர்ச்சியடைய செய்வதைப் போல இறைவனை அதன் ஒவ்வொரு உயிரணுவிலும் ஊடுருவி இருக்கும் சாரமாக பாருங்கள். அனைத்திலும் அவரையே பாருங்கள். அனைவருள்ளும் அவரையே கண்டு வணங்குங்கள். ஏனென்றால் அனைத்தும் அவரே. செயலில் ஈடுபடுங்கள், ஆனால் செயல்கள் அனைத்தையும் பக்தியால் நிரப்புங்கள். பக்திதான் புனிதப்படுத்த வல்லது. ஒரு துண்டு காகிதம் கிட்டத்தட்ட குப்பை போன்றதே. ஆனால் அதை எழுத்துக்களை கொண்டு சான்றிதழாக மாற்றினால் நீங்கள் அதற்கு மதிப்பளித்து அதை ஒரு பொக்கிஷமாக கருதுகிறீர்கள். அது உங்கள் வாழ்வில் பதவி உயர்வுக்கான கடவுச்சீட்டாக மாறிவிடுகிறது. பாவம் செயலுக்கு பின்னால் உள்ள உணர்வுதான் முக்கியமே அன்றி பாஹ்யம் புற பொருட்கள் முக்கியமல்ல. செய்யப்படும் செயல்களை காட்டிலும் செய்யும் பாவம் உணர்வுதான் முக்கியம். திருப்பதியிலோ அல்லது பத்ராச்சலத்திலோ நீங்கள் கற்சிலையை மட்டுமே காணலாம். ஒரு கல்லாக மட்டும் பார்த்தால் அதன் மதிப்பு குறைவே. ஆனால் உணர்வு அதில் ஊடுருவி பக்தி அதை உயர்மாற்றம் செய்யும் போது அக்கல் மனித மனத்தின் உயர்ந்த பொக்கிஷமாக மாறிவிடுகிறது. தனது ஒவ்வொரு செயலையும் புனிதமான வழிபாடாக மாற்றியமைக்கும் இந்த ரகசியத்தை மனிதன் அறியாததால் அவன் ஏமாற்றத்தாலும் துக்கத்தாலும் அவதிப்படுகிறான். தெய்வீக அருளுரை, ஜனவரி 11, 1966. செய்யும் காரியம், வழிபாடு மற்றும் ஞானத்தின் ஒற்றுமையை சாயியின் தத்துவம் எடுத்துரைக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.